வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 19/11/2021 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை ஜஸ்டிஸ் பிடி ஆஷா அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, rejectionofplaint order 7 rule 11 பெட்டிஷனை நம்பர் பண்ணுவதற்கு நீதிமன்றம் மறுக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை போட வேண்டிய சூழ்நிலை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, நான் ரெண்டு வழக்கில் order 7 rule 11 பெட்டிஷன் போட்டிருக்கேன். ஒரு வழக்கில் என்ன ரீசன் சொல்லி அதை நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் நிலுவையில் இருக்குது. அந்த அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் முடிந்த பிறகு நீங்கள் order 7 rule 11 போடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இன்னொரு வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் order 7 rule 11 பெட்டிஷனில் அந்த அபிடவிட்டில் முன் தீர்ப்புகள் எதையும் சுட்டி காட்டக்கூடாது, சட்ட விதிகள் எதையும் சுட்டி காட்டக்கூடாது, அதனால் நீங்கள் பெட்டர் அபிடவிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இது தொடர்பாக 2 நாளாக நான் ஏதாவது முன் தீர்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டினுடைய அபிடவிட்டில் சட்ட முன்மொழிவுகள் இருக்கக்கூடாது, முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு ரிட்டர்ன் போட்டிருக்கிறது சரியா? அப்போ அபிடவிட்டு குறித்து சட்டம் என்ன சொல்லுது, சிபிசியில் எந்த ப்ரொவிஷன்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். சிபிசியில் பிரிவு 139 அபிடவிட் பற்றி பேசுது. அதுபோக ஆர்டர் 19 அபிடவிட் பற்றி பேசுது. இந்த அபிடவிட்டு பற்றி பேசுகிற ஆர்டர் 19 ரூல் 3ல் அந்த அபிடவிட்டை தாக்கல் செய்யும் நபருக்கு தெரிந்த சங்கதிகளை சொல்லணும், மற்றபடி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. முன் தீர்ப்புகள் எதையும் சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு அது இல்லை. அதனால் அந்த பெட்டிஷனை நம்பர் பண்ணாமல் விட்டதை எதிர்த்து நான் சிஆர்பி போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு வழக்கில் என்ன ரீசன் சொல்லி போட்டிருக்கிறாங்க, அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் நிலுவையில் இருக்குது, அதனால் அது முடிகிறதட்டியும் நாங்கள் order 7 rule 11 நம்பர் பண்ண மாட்டோம்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக தான் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் அருள்ராஜ், இன்னொருத்தர் பேர் கோபிநாத். பிரதிவாதி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் சாமிநாதன். இந்த வழக்கில் வாதிகள் வந்து பார்ட்டிஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அதாவது வழக்கு சொத்தில் எங்களுக்குரிய 3ல் 1 பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்கை தாக்கல் செய்யும் பொழுதே 2 Injunction பெட்டிஷன் வைக்கிறாங்க. ஒன்று மேண்டட்ரி Injunction, அதாவது கரண்ட்டு கனெக்ஷனை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு மேண்டட்ரி Injunction கேட்டு ஒரு ஐஏ. அதுபோக இந்த வழக்கு சொத்தை பிரதிவாதி விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு டெம்பரவரி Injunction கேட்டு 2 ஐஏ போடுறாங்க. இந்த வழக்கில் பிரதிவாதிக்கு நோட்டீஸ் சர்வாகுது. அவர் வழக்கறிஞர் மூலமாக அப்பீர் ஆகி வக்காலத்தையும் போட்டு தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டையும் போடுறாரு. 2 ஐஏ பெட்டிஷன்லையும் என்கொயரி நடக்குது. இருதரப்புலையும் அந்த என்கொயரியை முடிச்சிடுறாங்க. முடிச்சிட்டு அந்த 2 இன்ட்ரீம் பெட்டிஷனும் ஆர்டருக்காக ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி வந்து order7 rule 11 petition போடுறாரு. அந்த பெட்டிஷனை நீதிமன்றம் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. என்ன ரீசன் சொல்லி ரிட்டர்ன் பண்ணிடுறாங்கன்னா, ஏற்கனவே இந்த வாதிகள் தாக்கல் செஞ்ச 2 Injunction பெட்டிஷனில் விசாரணை முடிக்கப்பட்டு உத்தரவுக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதனால் அதில் உத்தரவு பிறப்பித்த பிறகுதான் நான் இந்த பெட்டிஷனை நம்பர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருந்தாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாரு. சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்ச உடனே நீதியரசர் வந்து அந்த கீழமை நீதிமன்ற நீதிபதி கிட்ட விளக்கம் கேட்டு தகவல் கொடுக்குறாங்க. அதன் பேரில் கீழமை நீதிமன்ற நீதிபதி வந்து தன்னுடைய விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. அவர் என்ன விளக்கத்தை கொடுக்குறாருன்னா, இந்த வாதிகள் வந்து பார்ட்டிஷன் கேட்டு வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கை நான் நம்பர் பண்ணிட்டேன். வழக்கை தாக்கல் செய்யும் போதே 2 Injunction பெட்டிஷன் வச்சாங்க. ஒன்று மேண்டட்ரி Injunction, கரண்ட் கனெக்ஷனை திருப்பி கொடுக்கணும்னு. இன்னொரு Injunction பெட்டிஷன் என்னென்னா, அந்த வழக்கு சொத்தை விற்பனை விளங்கமோ செய்யக்கூடாதுன்னு. ரெண்டுலையும் நான் என்கொயரியை கேட்டு முடித்து ஆர்டருக்காக ஒத்தி வச்சிட்டேன். இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி வந்து order7 rule 11 வந்து பெட்டிஷன் போட்டார். அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அந்த கரண்ட் கனெக்ஷனை திருப்பி கொடுக்கணும்னு போட்ட ஐஏல நான் உத்தரவு பிறப்பித்த பிறகு இதை நம்பர் பண்ணுவதாக சொல்லி ரிட்டர்ன் போட்டேன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு. நீதியரசர் வந்து அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து, இது என்ன ரொம்ப சில்லித்தனமாக இருக்குது, சூட் ஃபார் பார்ட்டிஷியன், நீ மேண்டட்ரி இன்ஜெக்ஷனை கேட்டு ஆர்டர் போடுவதற்கும் இந்த பிரதிவாதி order7 rule 11 rejectionofplaint போடுற பெட்டிஷனுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ரெண்டும் வேறு வேறு சமாச்சாரம் சம்மந்தப்பட்டது. நீங்கள் அதில் ஐஏல என்கொயரி கேட்டிங்கன்னா அதில் ஆர்டர் போடுங்க. அதில் ஆர்டர் போடுறதுட்டையும் இவரை order7 rule 11 rejectionofplaint போடக்கூடாது, நான் நம்பர் பண்ண மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதனால் முதல்ல வந்து நீங்கள் order 7 rule 11 number பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதில் என்கொயரியில் நீங்கள் ஆர்டர் போடுங்க, போடாமல் போங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. பிரதிவாதி அந்த வழக்கில் order 7 rule 11 ஒரு பெட்டிஷன் போனால் பெட்டிஷனை உடனடியாக நம்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்பர் பண்ண உத்தரவிட்டிருக்காங்க. இதில் குறிப்பாக நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, the response is nothing short of but being strange since the question for partition and the defendant had taken out an application to reject the said plaint அப்படின்னு போடுறார். அதாவது நீதிபதியின் இந்த செயல் வந்து விசித்திரமாக இருக்குது. Injunction பெட்டிஷனில் என்கொயரி கேட்டு ஆர்டர் போடுவதற்கும் இந்த பிரதிவாதி order 7 rule 11 போடுற பெட்டிஷன் நம்பர் பண்ணுவதற்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் இல்லை. அது வேற, இது வேற. அதனால் ஒரு ஐஏ பெட்டிஷன் வந்து நான் நிலுவையில் இருக்குது, அதில் ஆர்டருக்காக நான் ஒத்தி வச்சுருக்கேன், அதனால் இந்த பெட்டிஷனை நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. உடனடியாக பெட்டிஷனை நம்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டுருக்குறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு என்னுடைய வழக்கிற்கு பொருந்தும். என்னுடைய வழக்குலையும் என்ன சொல்லியிருக்காங்க, அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் வந்து நிலுவையில் இருப்பதனால அது முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து order 7 rule 11 போடுங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்பு எடுத்து கொடுத்து இல்லை நீங்கள் நம்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் அதை நம்பர் பண்ணிடுவேன். அதுக்கு இந்த தீர்ப்பு உதவும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சிவிலில் நாம் தெரிஞ்சுக்கிடணும். ஒரு பெட்டிஷனை வந்து நம்பர் பண்ண மாட்டேக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம தூக்கிட்டு சிஆர்பி போக முடியாது. ஏன்னா சிஆர்பி போகணும்னா அங்கேயும் தனியாக ஹைகோர்ட் அட்வொகேட்டுக்கு நாம் ஃபீஸ் கொடுக்கணும். நம்மளால் கூடிய மட்டிலும் கீழேயே முயற்சி செஞ்சு பார்க்கணும். ஒருவேளை நமது முயற்சி வந்து எந்தவித பலனையும் அளிக்கலை, நீதிபதியை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியலை, நம்பர் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நாம் மேலே தூக்கிட்டு போகணும். அதனால் இந்த தீர்ப்பெல்லாம் குறித்து வச்சுக்காங்க. ஒருவேளை நீங்கள் order 7 rule 11 பெட்டிஷன் போட்டிருந்து இந்த மாதிரி நான் நம்பர் பண்ண மாட்டேன், அந்த ஐஏ பெண்டிங் இருக்குது, இந்த ஐஏ பெண்டிங் இருக்குது, நீங்கள் அந்த ஐஏ முடிஞ்சவொடனே போடுங்க, இந்த ஐஏல ஆர்டர் பிடிச்சி வச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டாங்கன்னா நீங்கள் டக்குன்னு இந்த சைட்டேஷனை தூக்கி கொடுத்து இல்லை நீங்கள் நம்பர் பண்ணணும், ஏற்கனவே முன் தீர்ப்பு இருக்குன்னு சுட்டி காட்டிங்கன்னா உங்களுடைய பெட்டிஷனை நம்பர் பண்ணிடுவாங்க. வழக்கு குறிப்பாக ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கு இந்த மாதிரி தீர்ப்புலாம் கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள். நானும் இன்றைக்கி தான் பார்த்தேன், உடனே உங்களுக்கு போட்டுட்டேன். படித்து பாருங்கள். நன்றி.